ஆற்று திருவிழாக்கோசரம் எங்கள் ஊர் தடபுடலாக ரெடி ஆகிட்டு இருந்ததுங்க. சாமி எப்போ வருவாங்க, அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனையும் நம்ம எப்போ பார்ப்போன்னு எல்லாரும் காத்துட்ருப்பாங்கங்க. எங்கள் ஊர் ஆளுங்க எந்த ஊருக்கு வேலைக்கு போயிருந்தாலும் இல்லை எங்கே போய் செட்டில் ஆகியிருந்தாலும் இந்த நாள் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு திரும்ப வருவாங்கங்க. வந்து சாமியை பார்த்துட்டு போகிறதுக்காகவே திரும்ப வருவாங்கங்க. எல்லாம் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டுருக்குறாங்கங்க. அடுத்து வந்து அண்ணாமலையார் வந்துட்டாருங்க. அவர் உள்ளே வந்த உடனேவே ஒரே பட்டாசு சத்தம்தாங்க. வானையே கிழிச்சிக்கிட்டு போகுதுங்க பட்டாசு. அவ்வளோ பட்டாசு சத்தம். அண்ணாமலையாரை வரவேற்க நாங்கள்லாம் வந்து நின்றுட்டுருக்கோங்க. எல்லாரும் தீபாரத்தனை காட்டுவாங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆற்றுக்கு போயிடுவார். அவர் உள்ளே நுழையும் போதே எப்படியாவது முட்டி மோதி போய் அவர் முகத்தை பார்த்துட மாட்டோமான்னு தாங்க இருக்கும். போயிட்டு அவர் முகத்தை நல்லா பார்த்துட்டு சாமி கூடவே நாங்கள் எல்லாரும் ஆற்றுக்கு போயிடுவோங்க. அவர் பின்னாடியே போவோம். ஃபைனலாக ஆற்றுக்கு வந்துடுவாருங்க. அந்த கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா கலசப்பாக்க சாமி வரும். இந்த கரையிலேருந்து நம்ம அண்ணாமலையார் வருவார். அவர் வந்து திருமாமுடீஸ்வரருங்க. அங்கேருந்து வரவர். ரெண்டு சாமியும் வந்து ஆற்றுல மீட் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தீர்த்தவாரி பண்ணுறதுக்கோசரம் சாமி இங்கே காத்துட்ருப்பாருங்க. அப்போ வந்து பின்னாடி வந்து தீர்த்தவாரி வந்து நடக்கும். அது முடிஞ்ச பிறகு சாமி வந்து அந்த கொட்டாயில் போயிட்டு சாமியை வந்து இறக்கி வச்சுருவாங்கங்க. செம்ம வெயில், வெயில் வேறு மண்டையை பொளக்குதுங்க. காலில் வேறு சப்பல் இல்லை, அதனால் வீடியோ கொஞ்சம் இப்படியும் அப்படியும் தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தீர்த்தவாரி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாமி வந்து உள்ளே போக போகிறாரு, கொட்டாய்க்குள்ளே வந்து போக போகிறாருங்க. மலர் தூவி சாமியை வரவேற்கிறாங்க. அப்படியே போய் உள்ளே போய் சாமியை இறக்க வச்சிடுவாங்கங்க. இறக்கி வச்சிட்ட அப்புறமா நாங்கள் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோங்க. மறுபடியும் ஒரு நாலு மணி போல் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. நாங்கள் அதுங்காட்டி வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ஈவினிங் தாங்க வருவோம் கரைக்கு. இங்கே லோக்கல் பீப்புள் எல்லோரும் அப்படி தான் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்து பார்ப்பாங்க. அப்படி தான் வந்தோம். இப்போ நடுவில் தண்ணி போகிறதுனால ரெண்டு கொட்டாயும் தனித்தனியாக போட்டாங்க. இல்லைன்னா முன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டாயும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இப்போ நடுவுலேயே தண்ணி போகுதுன்றதுனால தனித்தனியாக போட்டாங்க. நாங்கள் அங்கே அபிஷேகம் இன்னும் ஆரம்பிக்கலைன்னு சொல்லிட்டு இங்கே விளாட்ற இடத்துக்குலாம் வந்து சரி ரைட்லலாம் கொஞ்சம் உட்காரலாம் அப்படின்ட்டு வந்தோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு கடை எல்லாத்தையும் பார்த்துட்டு எதுவும் இன்றைக்கி எதுவும் வாங்கலை, சரி நாளைக்கும் கடை இருக்குமா, நாளைக்கு எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் சாமியோட அபிஷேகத்தை பார்க்கணுன்றதுக்கோசரமே நாங்கள் திரும்ப வந்துட்டோங்க.
இங்கே வந்தால் ஊருக்கு போயிருந்த எல்லாரும் வந்து வருவாங்களா, அவங்கள பார்த்து பேசவே டைம் சரியாக போயிடுங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கவே டைம் சரியாயிடும். அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, சாமி வந்து மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து சாமி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாருங்க. அதே மாதிரி வரும்போது எப்படி அவரை வந்து வரவேற்றோமோ போகும்போதும் அப்படி தாங்க மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட்டாசெல்லாம் வெடித்து அவரை வந்து அமுச்சு வச்சுருவோம். முன்னெல்லாம் வந்து பத்து மணி வரைக்கும் இருப்பாருங்க சாமி. இப்போ வந்து எட்டு எட்டரைக்கே வந்து கூட்டுட்டு போயிடுறாங்க. சாமி உள்ளே வரும்போது எப்படி எல்லாரும் சாமி கூடவே வந்தோமோ அதே மாதிரியே சாமி ஊரை விட்டு கிளம்பும் போது எல்லாரும் சாமி கூடவே போய் அவரை எல்லையில் விட்டு வருவோங்க. அதுக்கப்புறம் டிராக்டரில் வந்து திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே தான் வந்து தோள் மேலே தூக்கிட்டு வருவாங்க. அங்கே எல்லையில் போயிட்டு டிராக்டர்லேருந்து அப்படியே போயிடுவார். தொடர்ந்து என் சேனலை பாருங்கள்.